Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம கார்டனில் இருந்த மஞ்சளை நாங்கள் வந்து இன்றைக்கி அறுவடை பண்ணிட்டோம். அது பார்த்திங்கன்னா எடுக்கவே முடியல, நல்லா கிழங்கு வச்சுருக்குது பாருங்கள். ஏன் எடுத்துட்டேன்னா அது வந்து அதுக்கு மேலே வளரல, இலையே வராமல் அப்படியே நின்னதுனால சரி அதை எடுத்துகிட்டு அதில் தக்காளி செடி வச்சிட்டோம். தக்காளி நிறைய முளைச்சி முளைச்சி அது அதில் இருக்குது. பேரி ரோஸில் நல்லா பெருசு பெருசாக வந்திருந்ததுனால அந்த இதில் இருந்து தக்காளி எடுத்து வச்சுருக்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம திராட்சை செடிக்குள்ளே நிற்கிற தக்காளி ஒன்று பழுத்திருந்தது இல்லையா, அதை எடுத்துடலாம் இன்றைக்கி. அதுவும் அறுவடை பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா அந்த எல்லா தக்காளியும் போட்டதோடு அப்படியே நின்றுடுச்சு. நம்மளுக்கு செடி வந்து வளரத்தான் செய்யுது, ஆனால் பூக்கள் வைக்கிது, காய் வரல. இந்த காயோடு அப்படியே நிற்கிது. இந்த காய்ங்கெல்லாம் இனிமேல் நம்மளுக்கு பழுத்தாதான் நம்மளுக்கு வந்து காய் வருமா என்னன்னு தெரில. ஆனால் செடி சூப்பராக இருக்குது, துளிரும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. செடி வளர்ந்து போய்கிட்டே தான் இருக்குது. வளர வளர அதில் பூக்கள் வந்து வந்து கொட்டிக்கிட்டு இருக்குது. நம்மளை வந்து தனியாக இருந்ததுன்னா அது இன்னும் காய் வரும். இது வந்து நம்மளுக்கு திராட்சை செடிக்குள்ளே இருக்கிறதுனால அந்தளவுக்கு வரலையா என்னன்னு தெரில. அப்புறம் அது உள்ள வெங்காயமும் நிற்கிது. வெங்காயம் பார்த்திங்கன்னா வெங்காயமும் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் அறுவடை பண்ண வேண்டியது தான். ஏன்னா அது வந்து சாம்பார் வெங்காயம்தான். நம்மளுக்கு அந்த வெங்காயத்தாள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வர்ற நாளில் நாங்கள் வந்து அதை பிடுங்கி எடுத்துருவோம். தேவைப்படுற டைமில் எடுத்து அதை பிடுங்கி எடுத்துட்டு வெங்காயமும் யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். பாருங்கள், ஒரு வெங்காயத்துக்கு 4 வெங்காயம் நமக்கு வந்திருக்குது. பார்த்திங்கன்னா அழகாக சூப்பராக வந்திருக்கிறாங்க. வெங்காயத்தாளும் நிறையா இருக்குது, எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பட்டன் ரோஸும் நல்லா மொட்டு வச்சுருக்குறாங்க மறுபடியும். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதில் முடிச்சிக்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.